டெல்லி சுல்தான்களால் எந்த நில விநியோக முறை பின்பற்றப்பட்டது? இக்தாதாரி. அதிகாரிகள் அவங்க தான் இக்தாதாரர்னு சொல்லுவாங்க. அவங்க நிர்வகித்த நிலத்திலிருந்து வரிகளை வசூலித்து கொடுத்தாங்க. அடுத்து மான்சப்தாரி. இது வந்து அக்பரால் அறிமுகப்படுத்தப்பட்ட முகலாய நிர்வாக முறை. மான்சப் அப்படிங்கிறது என்னன்னா பதவி. ஸோ அதிகாரிகள் வந்து அதன் அடிப்படையில் தரப்படுத்தப்பட்டார்கள். சுபாதாரி அப்படிங்கிறது நிர்வாகத்தை எளிதாக்க முகலாய பேரரசில் கொண்டு வரப்பட்ட முறை. சுபாக்கள் அப்படிங்கன்னா மாநிலங்கள். ஸோ மாநிலங்கள் பேஸில் வந்து பிரித்தாங்க. ஜமீன்தாரி அப்படின்னா முகலாயர் மற்றும் பிரிட்டிஷ் காலத்தில் நடைமுறையில் இருந்த குத்தகை விவசாய முறை. நில உரிமையாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா அரசாங்கத்துக்கு வரி செலுத்தினாங்க. அது மட்டும் பண்ணல, அவங்க விவசாயிங்களாம் அவங்க நிலத்துல வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிமையும் படுத்தியிருக்காங்க. அடுத்த கேள்வி போகலாம். பின்வருவனவற்றை பொருத்தணும். மகாபலாதி கிருதா யாரு? தலைமை தளபதி. மகாஸ்வபதி வந்து குதிரைப்படையின் தளபதி. மகாபிலுபதி யாரு? யானைப்படையின் தளபதி தான் மகாபிலுபதி. மகாதண்ட நாயக் யாரு? தலைமை நீதிபதி. ஸோ சரியான இணைப்பு ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்த கேள்வி போலாம். காலநிலை மாற்றம் தொடர்பான ஆறுகளின் வெப்பமயமாதலின் விளைவு பின்வருவனற்றில் எது? ஆறுகளின் வெப்பமயமாதலின் விளைவுனால முக்கியமான விளைவு என்ன சொல்லலாம்? மீன் வந்து இடம்பெயர்வு முறைகளில் மாற்றங்கள். ஸோ வெப்பம் அதிகமாகிறதுனால என்ன பண்ணும்? குளிர்வான இடத்தை நோக்கி மீன்கள் சென்றுவிடும். மற்றதும் விளைவு தான். இதில் முக்கியமான விளைவு அப்படின்னு பார்த்தா மீன் இடம்பெயர்வு முறைகளில் மாற்றங்கள். அடுத்த கேள்வி போகலாம். டென்ட்ரோ தெர்மல் ஆற்றலின் மூல ஆதாரம் என்ன? ஸோ டென்ட்ரோ தெர்மல் ஆற்றல் இதனுடைய மூல ஆதாரம் பார்த்தோன்னா உயிரி எரிபொருள், பயோமாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது தாவரங்கள், மரங்கள், விவசாய கழிவு போன்ற உயிர் எரிபொருளிலிருந்து வருவது தான் இந்த டென்ட்ரோ தெர்மலுடைய ஆற்றலின் முக்கிய ஆதாரம். அப்போ நிலக்கரி இயற்கை எரிவாயுலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இயற்கை எரிபொருள் தான், ஆனால் உயிரி பொருட்களால் உருவாகாது. அது ஒரு ஃபாசில் ஃபியூல்னு சொல்லுவாங்க. அடுத்து ஃபைரோலிசிஸ் அப்படிங்கிறது என்னன்னா, ஃபைரோலிசிஸ் வந்து ஒரு வேதியியல் செயல்முறை. அது வந்து ஒரு உயிரி எரிபொருள் அல்ல. உயர்ந்த டெம்பரேச்சரில் வந்து மெல்டிங் ப்ராசஸ் நடக்கும். அதுதான் வந்து ஃபைரோலிசிஸ் நடக்கும். அது எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ் மாதிரி. அடுத்த கேள்வி, ஓசோன் அடுக்கு குறைவதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏரோசல். ஏரோசலுங்கிறது ஒரு முக்கிய காரணம். ஏன்? ஏரோசலில் வந்து குளோரோஃப்ளோரோ கார்பன் இருக்கு. அது வந்து என்ன பண்ணும்னா ஓசோன் அடுக்கை அழிக்கும். அப்போ இந்த hydrogen sulphide, hydrogen sulphate, carbon dioxide என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். ஹைட்ரஜன் சல்ஃபேட் என்ன பண்ணுன்னா மலையை வந்து அமில மலையாக மாற்றுறதுக்கு இந்த ஹைட்ரஜன் சல்ஃபேட் வந்து ரொம்ப முக்கிய காரணமாக இருக்குது. இது வந்து ஓசோனை அழிக்காது. கார்பன் டை ஆக்சைடு ஜென்ரலாக வந்து வளிமண்டலத்தை வந்து மாசுபடுத்தும். ஆனால் ஓசோன் படல சிதைவில் சிறிதளவு தாக்கத்தையே ஏற்படுத்தும். அடுத்த கேள்வி, தாவர வளர்ச்சியை பாதிக்கும் மாசுத்தன்மை கொண்ட வாயு எது? Sulphur dioxide.
அப்போ நைட்ரஸ் ஆக்சைடு என்ன பண்ணுன்னா வெப்பமண்டல மாற்றத்திற்கு காரணம். கார்பன் டை ஆக்சைடு அதிகரித்தா என்ன யூஸ்? ஒளிச்சேர்க்கை, தாவரங்களுடைய ஒளிச்சேர்க்கை அதிகரிக்கும். ஆனால் கார்பன் டை ஆக்சைடும் ரொம்ப பன்மையாக இருக்கக்கூடாது. சல்ஃபர் டை ஆக்சைடு அமில மழையை ஏற்படுத்தி தாவர வளர்ச்சியை பாதிக்கும் முக்கிய மாசு. கார்பன் மோனாக்சைடுங்கிறது பார்த்தோன்னா ஒரு பாய்சன்னே சொல்லுவாங்க. அது வந்து மனிதர்களுக்கு ரொம்ப பாதிப்பு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீல் பேன் இரும்பாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் மோனாக்சைடு வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ் உருக்கு ஆலையெல்லாம் வந்து இது வந்து வெளியே வரும். இதில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அந்த கார்பன் மோனாக்சைடை சுவாசிச்சிங்கன்னா சுவாசிச்சிங்கன்னா மயக்க நிலைக்கு செல்வீங்க, இருந்த நியூரான் கூட அஃபெக்ட் ஆகும், இறக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் தாவரங்களுக்கு எந்த ஒரு நேரடியான பாதிப்பும் இதனால் இல்லை. அடுத்த கேள்வி, தேசிய பேரழிவு மேலாண்மை அதிகாரத்தின் தலைவர் யார்? யார்? குடியரசுத் தலைவர். நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி தலைவராக இந்திய குடியரசுத் தலைவர் இருப்பார். அடுத்த கேள்வி, உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களில் முக்கிய பழங்குடியினர் யார்? தாருஸ் தான். தாருஸ் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் அப்புறம் உத்தரகாண்ட் மாநிலங்களில் இருப்பாங்க. தொடாஸ் வந்து எங்கன்னா தொடாஸ் தமிழ்நாட்டில், நம்ம ஊரில். நாகாஸ் வந்து எங்கன்னு பார்த்தோன்னா வடகிழக்கு இந்தியாவில். சந்தால்ஸ் வந்து எங்கன்னு பார்த்தோன்னா ஜார்க்கண்டு, மேற்கு வங்காளம், ஒடிசா பகுதியெல்லாம் வந்து சந்தால்ஸ் இருப்பாங்க. சொன்னா உத்தரப்பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் பகுதியில் வாழும் பழங்குடியினர் தான் தாருஸ். சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் தலைமை இயக்குநராக இருந்தவர் யார்? Sir John Marshall. அப்ப டாக்டர் ஆர் டி பானர்ஜி யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மொகஞ்சதாரோவை கண்டுபிடித்தவர். சர்ஜான் மார்ஷல் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வரை இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர். ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோவை கண்டுபிடித்தவர். டி ஆர் ஜகானி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஹரப்பா அகழ்வாராய்ச்சிகளை நடத்தினார். மேக்ஸ் முல்லர் யாரு அப்படின்னா இவர் ஒரு ஜெர்மன் அறிஞர், தொல்பொருள் ஆய்வாளர் இவர் கிடையாது. இவர் ஒரு மொழிபெயர்ப்பாளர் மற்றும் வேதகால ஆராய்ச்சியாளர். அடுத்த கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் டெரகோட்டாஸ். டெரகோட்டாஸ்னா என்ன? களிமண். தங்கம் வந்து பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் வந்து இல்லை சிந்து சமவெளி நாகரத்தில். வெள்ளி வந்து பயன்படுத்தியிருக்காங்க, ஆனால் அது ஒரு முக்கிய பொருளாக இல்லை. டெரகோட்டாஸ் களிமண்ணால் செய்யப்பட்டது, முத்திரைகள் ஆகும். செம்பு வந்து பயன்படுத்தினாங்க, ஆனால் முத்திரைகள் முக்கியமாக களிமண்ணால் மட்டும் செய்யப்பட்டது.